அடுத்து எல்லாருமே சொல்ல முக்கியமான காரணம் வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்குது, நேரமே கிடைக்க மாட்டேங்குது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து பண்ணவே முடியல. அப்படிங்கிறப்ப இதுக்கெல்லாம் வந்து என்ன ரீசன்னா நம்மளால ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஒழுங்கு இல்லை. அதுதான் வந்து ஒரு உண்மையான காரணம். அந்த ஒழுங்கின்மையை வந்து நம்ம ஒரு Discipline கொண்டு வந்தாதான் வந்து அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். அந்த டிசிப்ளினை எப்படி கொண்டு வருது, அதுலேயுமே நிறைய சேலஞ்சஸ் இருக்கே. நம்ம ஒரு டிசிப்ளினாக காலையில் எந்திரிச்சோடனே ஒன்று செய்யணும் திட்டமிடுறோம், 2 நாள் செய்கிறோம், 3 நாள் செய்கிறோம், ஆனால் தொடர்ந்து செய்ய முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான Discipline கொண்டு வரதுல சிரமங்கள் இருக்குது. சின்ன சின்ன டெக்னிக்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதாவது வந்து ஒரு டூ do list மாதிரி எழுதிக்கலாம். ஒரு பேப்பரில் இன்னைக்கு காலையில எந்திரிச்சோடனே இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள், எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது, வாக்கிங் போகணுங்கிறது, இல்லை முக்கியமான வேலையோ வீட்டு வேலையோ ஆஃபீஸ் வேலையோ ஏதோ ஒன்று, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எழுதி வச்சுக்கிட்டே வந்து அப்பப்போ இதை பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்கள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இதை செய்யணும் செய்யணும் அப்படின்னு நம்ம ரிமைண்ட் பண்ணிட்டு அதை செய்யணும். இது ஒன்று ஆப்ஷன். இல்லாட்டினா இதே மாதிரி நம்ம ஸ்டிக்கி நோட்ஸ்ன்னு நம்ம வாங்கி அதை சும்மா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை எழுதி ஒட்டி வச்சுக்கலாம். எங்கேயாவது ஃப்ரிட்ஜில், செவுத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு நம்ம பார்த்துட்டு அது ஒரு சின்ன ரிமைண்டர் மாதிரி நமக்கு கொடுக்கும். அடுத்து மொபைல் அலாரம் நம்ம வச்சுக்கலாம். ரெக்கரிங் அலாரம் இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை தள்ளிப்படாமல் இதை செய்யறதுக்கு இந்த மெத்தட் வந்து உதவியாக இருக்கும். இதையும் தாண்டி செய்ய முடியல, நம்ம அந்த டிசிப்ளினை கொண்டு வரது நிறைய சேலஞ்சஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சஜஷன் தான் நான் சொல்லுவேன். என்னன்னா, ordinary person versus extraordinary person என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் இல்லை, வேலைப்பளு, இந்த சவால்கள் வந்து எல்லாத்துக்குமே தான் இருக்கு. ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து அதையெல்லாம் எதிர்கொண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வாழ்க்கையில உடல்நல பிரச்சனையோ, தொழிலோ, வேலையோ ஏதோ ஒன்று எதுவாக இருந்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணி அதை அதுலேருந்து வெளியே வர்றாங்க. அது எப்படின்னா, அந்த டிசிப்ளினை கொண்டு வர்றப்ப தான் அவங்களால அந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சனை கொண்டு வர முடியுது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் சராசரி மனிதனா இல்லை எக்ஸ்ட்ராடினரி பர்சனா? இந்த கேள்வி நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டுக்குங்க. அப்போ நீங்களே சராசரி, இதை Discipline உங்களால் கொண்டு வர முடியாது அப்படின்னு நீங்களே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சராசரி மனிதன் அப்படின்னு நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான அர்த்தம். இல்லை நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சன், மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிசிப்ளினை உங்களால் கொண்டு வர முடியும்.